सामाजिक न्याय की लड़ाई को लड़ते रहे हैं। एंड देखिए।
ராகுல் காந்தியின் ஆளுமை, எளிமை, இனிமை உள்ளிட்ட பண்புகளை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ரசிக்கின்றனர் மற்றும் விரும்புகின்றனர். குறிப்பாக குழந்தைகள் ராகுல் காந்தியை தங்களது நண்பராகவே பார்க்கின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் நடந்த நிகழ்வு ஒன்று அனைவரின் மனங்களையும் கவர்ந்துள்ளது. தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்த Rahul Gandhi மேடையில் அமர்ந்திருந்தார். அப்போது மைக்கில் கட்சி பிரமுகர் ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார். திடீரென மேடைக்கு ஓடி வந்த சிறுமி ஒருத்தி ராகுல் காந்தியை கட்டி அணைத்துக் கொண்டாள். அவரிடம் வாஞ்சையுடன் ஏதோ பேசினாள். அவளுக்கு பதிலளித்த ராகுல் அந்த சிறுமி கொண்டு வந்து காட்டிய ஓவியத்தை பார்த்தார். சிறுமியிடம் ஓவியம் நன்றாக இருப்பதாக பாராட்டிய ராகுல், எனக்கு ஒரு முத்தம் தா என கேட்க, அடுத்த கணம் சிறுமி ராகுலின் கன்னத்தில் முத்தமிட்டாள். தொடர்ந்து அவள் பெரியவரை போல ராகுலின் மோவாயை பற்றி கொண்டு ஏதோ பேசினாள். பின்னர் இருவரும் பிளையிங் கிஸ் கொடுத்து கொண்டனர். சிறுமியின் இந்த செயல் பிரச்சார மேடையை இனிதாக்கியது.